Good morning friends. இன்னைக்கு 2025 8ஆம் மாதம் 27ஆம் தேதிக்கு உண்டான வீடியோட வந்திருக்கோம். இது வளமையான ஒரு வீடியோ அப்படின்னு கேட்டால் நம்ம வளமையாக பார்க்குறது நுவரெலியா சார்ந்த காய்கறிகளின் மொத்த விலை பட்டியலை பார்ப்போம். அது நுவரெலியா பொருளாதார மையம் வெளியிடுற விலையாக இருக்கும். அதை சிம்பிளாக சொல்லணும்னா நுவரெலியா போர்டு விலையை தான் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம அந்த போர்டு வேலையோட சேர்ந்து நீங்கள் பார்க்க போகிறது ஸ்பெஷலான ஒரு வீடியோவாக, நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு காய்கறி வாங்குறீங்கன்னா அந்த காய்கறிகள் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சந்தை மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு சாதாரண சின்ன மரக்கறி கடைகள்லையோ ஒரு காய்கறி வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்குற நேரம் அதில் விலையை வந்து பேரம் பேசி வாங்குவீங்க. ஸோ அந்த அளவுக்கு விலை வந்திருக்கு அப்படின்னா ஏன் அது வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இதுக்குள்ள இருக்கிற உழைப்பு, இந்த விவசாயம் செய்கிற விவசாயிகள் செய்கிற உழைப்புகள் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் நம்ம இப்போ காட்ட போகிறது கேரட். கேரட் இல்லாமல் நம்ம எப்படி செய்கிறோம், எவ்வளோ செலவழிக்கிறோம், நமக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம் ரெண்டாவது பாகத்தில். வாங்க நேரடியாக நம்ம வீடியோக்கு போகலாம். முதல் பாகத்தில் நம்ம விலை பட்டியலை பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கறிமிளகாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கறிமிளகாய் ஒரு கிலோ 450 ரூபா மொத்த விலை. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபா போகுது. நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. சுக்குனியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுக்குனி மஞ்சள் 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. சுக்குனி பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 400 ரூபாய்க்கு வந்திருக்கு. அடுத்தது பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 140 ரூபாயா இருக்கு. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபாயாகும். ராபு சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 2000 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா வளமையான விலை தான். ரூபா கிலோ 100 ரூபாயும். பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபாயும். சலாது ஒரு கிலோ 150 ரூபா வந்திருக்கு. சலாது விலை குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 900 ரூபா போகுது. கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 150 ரூபாயும். சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1300 ரூபா ஒரு கிலோ சல்தரி போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1600 ரூபா போகுது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அது 550 ரூபா போய்கிட்டு இருக்கு சைனீஸ் கோவா. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோவா பார்த்தீங்கன்னா கோவா 170 ரூபா ஒரு கிலோ கோவா. நேற்றோட விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். இன்னொரு 10 ரூபா 180 ரூபாய்க்கு இருந்தது இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. அடுத்து கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 270 ரூபாய்க்கு வந்திருக்கு. கேரட்டும் விலை குறைஞ்சிக்கிட்டு வரதை பார்க்க முடியுது. ஒரு 10 ரூபாயா கேரட் குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 100 ரூபாய் நிற்கிது. ஒரு கிழமையாகவே 100 ரூபாய் நிற்கிறத பார்க்கலாம். ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 60 ரூபாய் நிற்கிது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயும். அதில் கட் பீட்ரூட் அதாவது கொலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா 110 ரூபாயும் ஒரு கிலோ போய்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கலாம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து 240 ரூபா போகுது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் 240 ரூபா போகிறத பார்க்கலாம். நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் ஒரு கிலோ 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில் வந்து சிவப்பு கலர் 1600 ரூபாயும், மஞ்சள் 1400 ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை பார்த்தீங்கன்னா அது 1100 ரூபா போய்கிட்டு இருக்கு.
பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1200 ரூபா போய்கிட்டு இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய நாளோட காய்கறிகள் மொத்த விலைப்பட்டியல். இந்த விலைப்பட்டியல் பிடிச்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த காய்கறிகள் சில மாற்றங்கள் வந்திருக்கு. மீண்டும் காய்கறி நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலைப்பட்டியல் போயிருக்குன்னு. இந்த வீடியோ கடைசி எழுதி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஒரு விவசாயம்ன்றது என்ன மாதிரி நடைமுறைகள் இருக்குது, அதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, இதில் எப்படி லாபம் ஈட்டுறாங்க, இல்லை நஷ்டம் வருதா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் வருதுன்னு. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு விவசாயம்னா என்ன, அதில் வர்ற லாப நஷ்டங்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்ம தோட்டம். இப்போ துப்புரவு பண்ணுற வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தோட்டத்தை துப்புரவு பண்ணுறதுலேருந்து அடுத்து நம்ம வெள்ளாமை போட்டு வெள்ளாமை கலட்டுறதுலேருந்து உண்டான எல்லா வேலைகளையும் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன செய்கிறோம், நமக்கு என்னென்ன எவ்வளோ செலவழிக்கிறோம், எவ்வளோ காலம் செலவழிக்கிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 105 நாட்கள் இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம கேரட் இல்லாமல் தான் போடுறோம். அதுக்காக இந்த துப்புரவு பண்ணிட்டு இந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மெஷின் அடிப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். இந்த மெஷின் அடிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்ணை லூஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மெஷின் அடிக்கிறோம். இந்த மெஷின் அடிக்கிறதுக்கு நம்ம 2000 ரூபா செலவு பண்ணுறோம். இந்த 2000 ரூபான்றது ஃப்ரெண்ட்ஸ் சாதாரணமான ஒரு விலை தான். என்று கேட்டால் இதே வேலையை நம்ம ஆட்களை போட்டு செய்யணும் அப்படியா இருந்தால் கிட்டத்தட்ட நமக்கு 10,000 ரூபா சரி காஸ்ட் ஆயிரும். ஸோ நம்ம ஒரு 2000 ரூபாயில இந்த மெஷின் அடிச்சுக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய லாபகரமான செயல் தான். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மெஷின் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதை ப்ளஸ் மெஷின் அடிப்பட்டதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம துப்புரவு பண்ணுறதுக்கும் இந்த தோட்டத்தை துப்புரவு பண்ணுறதுலேருந்து அதுக்கு பிற்பாடு இந்த வேலைகள் செய்யறதுக்கு 3 பேர் எடுத்துருந்தோம். 3 பேருக்கும் ஆன சேலரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆளுக்கு 3500 ரூபா சேலரி கணக்கில் நம்ம 3 பேருக்கு சேலரி கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3500 ரூபா சாதாரண தோட்டம். நம்ம மாதிரி சின்ன தோட்டம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய வேலை தான். இதுக்கு காரணம் என்னன்னு இதுக்கு உண்டான தேவைகள் தான். இங்கே வந்து வேலைகள் இருக்குது, ஆனால் வேலைக்கு உண்டான ஆட்கள் இல்லை. அதனால தான் இந்த நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் உள்ளுக்க இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு சேலரி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பெரிய தோட்டம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஓரளவு சமாளிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. என்கிட்ட அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். சாதாரண தோட்டம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு 3500 ரூபா சேலரி கொடுக்கறது பெரிய கஷ்டம். இந்த 3500 ரூபா மட்டுப்படுத்தப்படுதா இல்லை 3500 மட்டும்தானா அப்படின்னா இல்லை. காலையில் நம்ம அவங்களுக்கு காலையில் டீ டைமுக்கு ஏதாச்சும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பகலுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஸோ இந்த செலவு நம்ம பார்க்குறோம். ஒரு ஆளுக்கு 4000 ரூபா கிட்டத்தட்ட காஸ்ட் ஆயிடும். ஸோ 4000 ரூபா காஸ்ட்டுன்றது 3 பேர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 12,000 ரூபா நமக்கு காஸ்ட் ஆகுது. இந்த வேலைக்கு ஆள் எடுத்ததுக்காக மட்டுமே நமக்கு 12,000 ரூபா காஸ்ட் ஆகுது. ஸோ இது ஒரு பெரிய காஸ்ட் தான். 5800 ரூபா செலவழிச்சோம். ஒரு டின் கேரட் விதைக்கு நம்ம 5800 ரூபா செலவழிச்சிருக்கோம். 50 கிராம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். 50 கிராம்ஸ்க்கு தான் 5800 ரூபா விதைக்கு செலவழிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கேரட் போட்டு தண்ணியை போட்டதோட நமக்கு தண்ணி போடுறதுலேயே நமக்கு விளங்கிடுச்சு தண்ணி போடுறதுக்கு ஒரு பெரிய கொஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஸோ நம்ம தண்ணி போடுறதுக்கு பெட்ரோலுக்காக மட்டுமே நம்ம 500 ரூபா நம்ம செலவழிச்சோம். அடுத்தது போக்குவரத்து செலவு இருக்குது. ஒவ்வொரு நாளும் தண்ணி போடுறதுக்கு நம்ம இங்கே வந்து போகிற போக்குவரத்து செலவு இருக்குது. ஸோ அதோட கொஸ்ட் பண்ணி பார்க்குற நேரம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு தண்ணி போடுறதுக்கே நமக்கு 1000 ரூபா கொஸ்ட் ஆக போகுதுன்னு தெரியும். ஸோ வெள்ளாமல் கலட்டுறதை எழுதி பார்ப்போம், எத்தனை தடவை தண்ணி போடுறோம், அதுக்கு எவ்வளோ செலவாக போகுதுன்ற அது வெள்ளாமல் கலட்டுறதை பார்க்கலாம். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பில்லு முளைச்சிருக்க தெரியும். கிட்டத்தட்ட நமக்கு 20 நாள் ஆயிடுச்சு. ஸோ நம்ம பில்லை கழட்டி உரம் போடுற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பில்லை கழட்டினா அந்த பில்லு கழட்டுறதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கோம். தோட்டம் ஃபுல்லாக குத்தி விட்டு உரத்தை போடுறோம். அப்போ தான் நம்ம போடுற உரம் அந்த பாத்திலே நிற்கும், தங்கும். தண்ணி போடுற நேரம் அதை அரிச்சிக்கிட்டு காணில் வெளியில் போயிடாது. இந்த தோட்டத்துக்குள்ளே இந்த பாத்திலே நிற்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலைகள் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும், முழு துண்மை குத்தி விட்டு உரம் போட்டிருக்கோம். சும்மா நம்ம உரம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட உரத்துக்காக நம்ம செலவழிச்சிருக்கோம் 3000 ரூபா உரத்துக்காக செலவழிச்சிருக்கோம். 15 கிலோ உரம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு 3000 ரூபா நம்ம உரத்துக்காக செலவழிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், இந்த உரம் போட்டு அடுத்து பார்க்கலாம். நம்ம இந்த உரத்தை போட்டு 20 நாள் கழிச்சு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், என்ன எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தெரியுது உங்களுக்கு, கிட்டத்தட்ட அடுத்த உரம் போடுறதுக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 மாதத்துக்குள்ள அடுத்த உரத்தை போடணும். ஸோ அடுத்த ரெண்டாவது நம்ம உரம் போடுற நேரம் இது மண்ணு கட்டுறோம். இந்த தண்ணி போடுறதுனால ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பக்கம் பார்த்தீங்க கிட்டத்தட்ட பள்ளமாக இருந்திருக்கும். ஸோ அது இல்லாமல் இருக்க மண்ணு கட்டுறோம். அதை காண்டில் உள்ள மண்ணை ரெண்டு பக்கம் வலிச்சு வைக்கிறனால இந்த தண்ணி வந்து உரம் வந்து அரிச்சிக்கிட்டு காணுக்கு வராமல் இருக்கிறதுக்காக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 110 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி கேரட் கழட்டுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் கேரட் எப்படி இருக்குது அப்படின்னு. சரியான ஒரு வளர்ச்சி இல்லை, சரியான இதில் இல்லை. நான் இதை வச்சுக்கிட்டு டைம் வீணாகுது. ஸோ அடுத்த வெள்ளாமையை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை கலட்டுறோம். பார்க்கலாம், கழட்டி முடிச்சுட்டு எவ்வளோ செலவழிச்சிருக்கோம், என்ன கிடச்சிருக்கு அப்படின்றத.
இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த தோட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட 300 கிலோ கேரட் காட்டு பெற வேண்டியது. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 3 படி தான் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது வெறும் 94 கிலோ தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். 94 கிலோவில் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு 280 ரூபா ஒரு கிலோ கேரட். மொத்த விலையா 280 ரூபா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடைகளில் வாங்குற விலையை கமெண்ட்ல சொல்லுங்கள். மொத்த விலை 280 ரூபா போய்கிட்டு இருக்கு. இதே நேரத்தில் நம்ம 94 கிலோ கழட்டியிருக்கோம். ஸோ 94 கிலோவுக்கு நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கணும். அடுத்து நம்ம செலவுகளை கழிச்சு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 94 கிலோ தான் நம்மளால் கரெக்டாக முடிஞ்சு. இது ஒரு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 280 ரூபா கணக்கில் 94 கிலோவுக்கு நம்ம பார்க்குற நேரம் 26,320 ரூபா, கிட்டத்தட்ட 26,000 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம செலவழித்த செலவுகளை பார்க்குற நேரம் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொன்ன மாதிரி எல்லா செலவுகளையும் கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 53,000 ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செலவழிச்சிருக்கோம். 53,000 செலவழிச்சிருக்கோம். நமக்கு வந்திருக்கிறது என்னமோ 26,300 ரூபா கிட்டத்தட்ட. ஸோ அதை மைனஸ் பண்ண பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26,680 ரூபா சரியாக நம்ம நஷ்டம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லணும். இந்த 100 நாட்களில் இது மட்டும் தான் நஷ்டம் அடைஞ்சிருக்கோமா அப்படின்னு பார்த்தா இது மட்டுமே நஷ்டம்னு சொல்ல. இந்த 3 மாதம் வந்து சேலரி கொடுத்து நம்ம வேலை செஞ்சதை தான் நம்ம கணக்கு பார்த்தோம் முடியாது. நாம வேலை செஞ்சதை கணக்கு பார்க்கல. அதிகமாக நாம தான் வேலை செஞ்சோம். இந்த 100 நாட்கள்ல அதிகமான வேலைகள் நாங்கள் 2 பேர் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றோம். எங்களுக்கான சேலரி இதில் சேர்க்கவே படலை. ஸோ நமக்கு செஞ்ச வேலை நஷ்டமாகி காசாகவும் 26,680 ரூபா காசாகவும் நஷ்டமாயிருக்குன்னு சொல்லலாம். விவசாயன்றது ஒரு பிஸ்னஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். வேற பிஸ்னஸில் ஒரு காசு போடுறோம், ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறோன்னா அதுக்கு 1 ரூபா 50 சதமோ இல்லை 2 ரூபாய்க்கு நம்ம விற்க போகிறோம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியான ஒரு விஷயம் தெரியும். ஸோ அதை நோக்கி நம்ம போவோம். ஆனால் இந்த விவசாயம் அப்படி இல்லை, நம்ம காசு போடுறோம், உழைப்பையும் போடுறோம், ஆனால் என்ன வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. அது பூமிக்கு அடியில் இருக்கிற விஷயம் மாதிரி தான். அது ஒரு ஃபைனல் மேட்ச் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கும் அந்த விவசாயத்தை செஞ்சு கலட்டுற நேரம் இந்த விவசாயத்துக்கு நம்ம 26,000 நஷ்டம் வந்திருக்கு. ஸோ இதுலேயே நம்ம நின்றக்கூடாது. ஸோ அடுத்து நம்ம என்னன்னு பார்க்கணும் ப்ளஸ் அடுத்து நம்ம என்ன வெள்ளாமை செய்ய போகிறோம், அதில் எப்படி நஷ்டம் வருதா லாபம் வருதா அப்படின்றத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மார்களுக்கு போயிட்டு சேர்றதுக்காக. பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.